Sikkandar தர்காவை பொறுத்த வரைக்கும் அது இருந்ததா இல்லையான்ற கேள்வி வரும்போது madurai மேனுவல் ரொம்ப உபயோகமாக இருக்கும். நெல்சன், ஜேஹெச் நெல்சன் வந்து madurai மேனுவல் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாவது வருஷம் எழுதுறாரு. மசூதி இல்லை, எல்லாமே முழு மலையும் இந்துக்களுக்கு சொந்தோண்டு ஒரு பிரச்சனையை கிளப்புறவங்க வந்து ஒரு தீர்ப்பை வந்து அவங்க வந்து ந நம்புகிறாங்க. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தீர்ப்போட ரெண்டாவது பற்றி ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பற்றி ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, the Mohammedan defendants three to five and seven to thirteen are. Tamil Nadu அரசை பொறுத்த வரைக்கும் அரசியல் வில்லோட இது ஹேண்டில் பண்ணப்படலை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஓரளவுக்கு ஃபயர் ஃபைட்டிங் மாதிரி தான் இதை வந்து செய்கிறாங்களே ஒழிய, ஃபயர் ஃபைட்டிங் இல்லாமல் இதை இன்னும் ஒரு ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் வில்லோட இதை அணுக வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹில்லுடைய புத்தகத்தில் யூசுப் கான் தி ரெபல் கமாண்டன்ட் புக்கில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மலைக்கு, அது குறிப்பாக இந்த sikkandar தர்காவுக்கும் அந்த மசூதிக்கும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து வருடத்துக்கு முன்னாடி உள்ள அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். எண்பதுகள்லேயும் அதான் நிலைமை, தொண்ணூறுகள்லேயும் அதான் நிலைமை. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு வேற எந்த அரசியலும் இல்லை. ரெண்டு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது.
ஆ.
இப்போ அவங்களுக்கு வேற எந்த டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் ஒன்றுமே கிடையாது.
ம்.
என்ன டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்குது? வந்து அறுபத்தி நாலு ரூபாய் டாலரு இன்னைக்கு எண்பத்தெட்டு ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்த எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ள தொ நூறு ரூபாய்க்கு மேலே தாண்டி போயிடும். அதனால் அவங்களுக்கு முன்னேற்ற முன்னேற்றத்திற்கான அரசியல் எதுவுமே இல்லை. அதனால் நிச்சயமாக இது இது ஒன்று தான், மக்களை பிளவுபடுத்தி அதில் ஏதாவது குளிர்காய முடியுமான்னு பார்க்கணும்.
இந்த திருப்பரங்குன்றத்தில் யார் மூலமாக பிரச்சனை, யாருனால என்ன இந்த பிரச்சனை வந்து வருது? இஸ்லாமியர்களாலையா இல்லை இந்துக்கள்னாலையா இல்லை இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் சில அமைப்புகளால வருதா? இது எப்படி பார்க்குறீங்க? ஹிஸ்டோரிக்கலாக எப்படி நீங்கள் புரிஞ்சுக்க விரும்புகிறீங்க?
திருப்பரங்குன்றத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ திடீர்னு அந்த மலை குறித்த பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு பார்க்கும்போது, இது ஒரு அரசியல் காரணங்களால் மட்டும்தான் வருது. நிச்சயமாக வேறு எந்த காரணமும் இல்லை. திருப்பரங்குன்றம் மலையில் சட்ட ரீதியாக எந்த சிக்கலும் இல்லை. அதே மாதிரி மத ரீதியாகவும் எந்த சிக்கலும் இல்லை. மக்கள், madurai யில் உள்ள மக்கள் வந்து ரொம்ப ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையில் காலங்காலமாக மேலே வந்து sikkandar தர்கா இருக்குது. அதே மாதிரி தெற்கு பக்கத்தில் அந்த உமையாண்டவர் கோயில் இருக்குது. அதுக்குள்ளே அந்த அர்த்தநாரீஸ்வரர் சிலை இருக்குது. அது சமணர் சமணருடைய குகைத்தலமாக தான் இருந்தது. அதே மாதிரி அதுக்கு மேலே இன்னும் பார்த்தீங்கன்னா பார்ஸ்வநாதருடைய ஒரு புடைப்பு சிற்பம் வந்து ரிலீஃப்னு சொல்லக்கூடிய அந்த புடைப்பு சிற்பமும் திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. வடக்கு பக்கத்தில் இந்துக்களுடைய திருப்பரங்குன்றம் கோயில், முருகர் கோயில் இருக்குது. இது எல்லாமே தொடர்ச்சியாக சொல்லப்போனால் ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு மேலேயே கூட எட்டாவது நூற்றாண்டில் உள்ள தெற்கு பக்கத்தில் இருக்கிற குகை கோயில் இருந்ததை சொல்கிறாங்க. அதற்கு பிறகுதான் மற்ற கோயில்கள்லாம் வந்திருக்க முடியும். மற்ற கோயில்கள்லாம் அந்த சமணர் கோயில்கள் தான் முதல்ல வந்திருக்கும். அதுக்கு பிறகு தான் இந்து கோயில், அதுக்கு பிறகு தான் sikkandar தர்கா வந்திருக்குது. sikkandar தர்காவை பொறுத்த வரைக்கும் அது இருந்ததா இல்லையான்ற கேள்வி வரும்போது madurai மேனுவல் ரொம்ப உபயோகமாக இருக்கும். நெல்சன், ஜேஹெச் நெல்சன் வந்து madurai மேனுவல் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாவது வருஷம் எழுதுறாரு. ஆயிரத்தி எட்டாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டாவது வருஷம் அவர் எழுதும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அது ஒன்பதாவது பக்கத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையில், அதாவது ஸ்கந்த மலைன்னு சொல்கிறார் அவர், அந்த மலையோடைய உச்சியில் ஒரு மசூதி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு தர்காவும் இருக்குன்னு சொல்கிறாரு. இதே அந்த ம தர்கா மசூதி எல்லாம் யார் கட்டினாங்கன்ற ஒரு கேள்வி வரும்போது அதை வந்து ஃபாதர் ஸ்வாட்ஸ் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மசூதி யூசுப் கானால் ரெபல் யூசுப் கான் அவரால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாரு. இது எங்கே பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரொம்ப ஃபேமஸ் ஹிஸ்டாரியன் ஒருத்தர் இருக்கிறாரு, எஸ்சி ஹில். அவர் தன்னுடைய புத்தகத்தில் யூசுப் கான் தி ரெபல் கமாண்டன்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் அது வெளியானது. அந்த புத்தகத்தில் ஐம்பத்தாறாவது பக்கத்தில் அவர் ஹில் வந்து இதை குறிப்பிடுறாரு. என்ன குறிப்பிடுறாருன்னா, யூசுப் கானால் இந்த ம மசூதி கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாரு. அந்த மசூதியோட உடன் இணைந்து தர்காவும் இருக்குது. ஒரு முசல்மான் பக்ரி ஒருத்தருடைய ஒரு தர்காவும் அதில் இருக்குன்ட்டு ரெண்டு பேருமே அதில் குறிப்பிடுறாங்க. ஒருவேளை இது யூசுப் கானால் கட்டப்பட்டதுன்னு ஃபாதர் ஸ்வாட்ஸ் சொன்னதுபடி பார்த்தோம்னா, யூசுப் கான் இறந்தது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அவர் இறந்தது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அதனால் அதுக்கு முன்பாகத்தான் அவர் கட்டியிருக்க முடியும். நம்ம இதை வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு வச்சுக்கிட்டாலுமே கூட ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது எண்ணூற்றி அறுபது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடங்கள் வந்து முந்நூறு வருடங்கள் சற்று குறைவாக வந்து அந்த மசூதி கட்டப்பட்டிருக்கணும். இதில் இது தொடர்பாக வழக்குகள் நடந்தது. இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மசூதி இல்லை எல்லாமே முழு மலையும் இந்துக்களுக்கு சொந்தோண்டு ஒரு பிரச்சனையை கிளப்புறவங்க வந்து ஒரு தீர்ப்பை வந்து அவங்க வந்து ந நம்புகிறாங்க. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தஞ்சி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் madurai முதலாவது கூடுதல் சார்பு நீதிமன்றத்தினால வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு. அது யாருக்கும் யாருக்கும் நடந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, திருப்பரங்குன்றம் தேவஸ்தானத்துக்கும் அலிகான் சாஹிப் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் தரப்பில் அது கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் இருக்காங்க அதில். அலிகான் சாஹிப், லால்கான் சாஹிப்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் அதில் பிரதிவாதிகளாக இருக்காங்க. அந்த வழக்கு நடந்தது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தான் இவர்கள் பெரும்பளவும் அந்த பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த பிரச்சாரம் வந்து ஒரு பொய் பிரச்சாரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தீர்ப்பில் நாற்பத்தாறாவது பத்தியில் அந்த தீர்ப்பில் முக்கியமான அம்சங்கள் வந்து ஆறு விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பில் முதல் என்ன சொல்கிறாங்கன்னா, plaintiff is the owner and possession of the whole of Thiruparankundram hill. இந்த வழக்கில் உள்ள வாதி திருப்பரங்குன்றம் மலை முழுசும் வச்சிருக்கிறாங்க, எக்ஸப்ட் தி அன்ஆக்குபைட் பர்சன். அதை தான் ரொம்ப முக்கியம். எந்த பகுதியெல்லாம் கைவசம் இல்லையோ அந்த பகுதியை தவிர மிச்ச பகுதி வந்து தேவஸ்தானம் கையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை இப்போ யாருமே மறுக்கலை. எந்த பகுதி கையில் இல்லையோ அது அவங்களுக்கு பொருந்தாது. அதில் ரெண்டாவது பற்றி, அந்த தீர்ப்போட ரெண்டாவது பற்றி ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பற்றி ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, the Mohammedan defendants three to five and seven to thirteen are owners and possession of the Nellithope and contain the flight of steps mentioned in the new mandapam and the whole of the top of the hill in which mosque and the flagstaff stands. அந்த மசூதி, அந்த கொடிமரம், இது இருக்கிற பகுதி, அது மேலே போகிற படிகள், இது எல்லாமே அவ பிரதிவாதிகளுக்கு சொந்தமானதாக சொல்லப்படுது. இது இதுக்கு அடுத்து இந்த தீர்ப்பு பிரைவி கவுன்சில்னு சொல்லக்கூடிய மன்னர் மன்றம் வரைக்கும் போச்சுது. மன்னர் மன்றத்துலேயும் இந்த சா சார்பு நீதிபதியோட தீர்ப்பை உறுதிப்படுத்திட்டாங்க. நம்ம சார்பு நீதிபதியோட தீர்ப்பையும் பிரைவி கவுன்சிலோட தீர்ப்பையும் வந்து நம்ம படித்தோன்னா ஒரு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம்.
உள்ளது உள்ளபடி யார் கையில் ஆக்குபேஷன் இருக்கோ அந்த ஆக்குபேஷனை வந்து கைவசம் இருக்கிற பகுதிகள் வந்து அவர்கள் அனுபவித்துக் கொள்ளலான்றபடியாக தான் அந்த தீர்ப்பு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தீர்ப்பை போய் நம்ம விவாதிக்கணுமான்றதே ஒரு தொடர்பற்ற ஒரு விஷயந்தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்டீன் நைன்டி ஒனில் ஒரு முக்கியமான சட்டம் இந்தியாவில் வந்தது. அது நைன்டீன் நைன்டி ஒனில் என்ன சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, places of worship special provisions act. அது வந்து வழிபாட்டு தலங்களுக்கான ஒரு சிறப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அது இயற்றப்பட்டது. பாபர் மசூதி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் ஆறில் இடிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அதை அந்த சட்டத்தை இயற்றினாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெறுப்பு அரசியல் கூட்டத்தினர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பகுதிகளை இது மசூதியாக இருந்த பகுதிகள் எல்லாமே கோயிலாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக வரலாற்றை வந்து ரொம்ப தட்டையாக அணுக முடியாது. எல்லா நம்ம இன்னும் அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது எல்லா பகுதிகளிலுமே ஏற்கனவே இது இருக்குது, ஏற்கனவே ஒரு அதில் கோயில் இருக்குது, அதை வந்து நம்ம கோயிலை வந்து அதுக்கு முன்பாக என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சமணர் கோயில்களாக இருக்கலாம், இல்லை பௌத்த கோயில்களாக இருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி அது தொல்குடிகள்னு சொல்லக்கூடிய பழங்குடிகள் வழிபாட்டு தலங்களாக இருக்கலாம். அதுக்கு முன்னாடி உலகம் தோன்றின காலத்துலேருந்தே நம்ம வரலாற்றை பின்னாடி போயிட்டே இருக்க முடியாது. அதனால் இந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று சட்டம் ரொம்ப முக்கியமான சட்டம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று வழிபாட்டு தலங்களுடைய சிறப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதான் கட் ஆஃப் டேட்டு. அதாவது சுதந்திரம் கிடைச்ச நாள் தான் கட் ஆஃப் டேட்டு. இந்த பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது அந்த நாளில் ஒரு வழிபாட்டுத்தலம் என்னவாக இருந்ததோ அது அப்படி தான் இருக்கணும். நீங்கள் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் திருப்பரங்குன்றம் மலை என்னவா இருந்தது? அதோடைய கீழ்ப்பக்கம் இந்து கோயில் இருக்குது, மேல் பக்கம் தர்காவும் மசூதியும் சேர்ந்து இருக்குது. இந்த தர்காவும் மசூதியும் சேர்ந்து இருக்கும்போது இன்னைக்கு தேதியும் அதுதான் தொடர்ச்சியாக இருக்கணும். தர்காவிலையும் மசூதியிலையும் நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் ஆடு கோழி பலி கொடுக்கக்கூடாது, அங்கே நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதே ஒரு முட்டாள்தனமான கருத்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதி, அங்கே அவர்கள் எதை வழிபாட்டு முறைகள் என்னவாக இருக்கணும், அங்கே அவங்க சடங்குகள் என்னவாக இருக்கணும்னு அந்த இஸ்லாமியர்கள் தான் முடிவு செய்ய முடியுமே ஒழிய அதில் நாங்கள் அங்கே நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. நாளைக்கு கீழே இருக்கிற கோயிலில் உள்ள சடங்குகள் இது எங்களுக்கு எங்களோட நம்பிக்கைக்கு விரோதமாக இருக்குன்னு முஸ்லீம்கள் சொன்னால் அது எப்படி, அது ஒரு தவறாக அது வந்து பார்க்குறக்கு ஒரு மூடத்தனமாக தெரியுமோ, அதே மாதிரியான மூடத்தனமாகத்தான் இதுவும் தெரியும். அதனால் ஒரு விஷயம் அங்கே என்ன சாப்பிடணும் அங்கே என்ன செய்யக்கூடாதுன்றத யார் இந்துக்கள் தரப்புல யாரும் சொல்லலை. இந்துக்கள் என்று சொல்லி அரசியல் செய்கிறவங்க தான் அதை சொல்கிறாங்களே ஒழிய வேற யாரும் சொல்லலை. நீங்கள் இந்துக்கள் கோயில்களில் ஆடு கோழி பலி கொடுக்குறாங்களா? நிச்சயமாக கொடுக்குறாங்க. நீங்கள் பாண்டி கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா பாண்டி கோயிலில் வந்து அவ்வளோ சுற்று வட்டாரங்களில் அவ்வளோ ஆடுகள் பலி விடப்படும். எல்லாம் பலி விருந்து தினசரி நடக்கும். அதுவும் நீங்கள் சிறப்பு நாட்கள்லாம் போனீங்கன்னா அந்த பக்கத்தில் பஸ்ஸே போக முடியாது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறது மாதிரி பத்து மடங்கு கூட்டம் பாண்டி கோயிலுக்கு வருவாங்க. ஆனால் பாண்டி கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் Madurai யில் ரொம்ப புகழ்பெற்ற பேராசிரியர் வெங்கட்ராமன் அவர் Madurai காமராஜ் பல்கலைக்கழகத்தில் வரலாற்றுத்துறை பேராசிரியராக இருந்தார். அப்போது அவர் வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், நான் ஒரு ஜ ஜெர்மன் ஃப்ரெண்டு, அவருடைய ஜெர்மன் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் இந்த ஐக்கனோகிராஃபி பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு நண்பர். அவரோட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அந்த பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்குள்ளே அந்த ஜெர்மன் அறிஞர் உள்ளே நுழையிறாரு. நீங்கள் வழக்கமாக வந்து புத்தருடைய சிலைகளில் வந்து அந்த ஒரு கொண்டை ஒரு வடிவம் இருக்கும் மேலே, அந்த உஷ்ணிஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து புத்தருடைய தலையில் இருக்கிற அந்த கொண்டை வந்து அது தலைமுடி கிடையாது, ஹியூமன் ஹேர் கிடையாது, அது ஒரு ஸ்கல்லிலே ஒரு ப்ரொட்ரூஷன், அதோடைய ஒரு நம்ம கபாலத்தில் மேலே ஒரு சின்ன ஒரு ஒரு வீக்கம் மாதிரி தெரியும். ஆனால் அது அவருக்கு அவருடைய புத்தருடைய சிலைகளில் மட்டும் அந்த வடிவம் இருக்கும். அது அந்த உஷ்ணிஷான்னு சொல்லுவாங்க. அவர் இந்த ஜெர்மன் அறிஞர் வந்து உள்ளே நுழைஞ்ச உடனேயே அவர் அந்த பாண்டி முனீஸ்வரோட தலையில் அந்த அந்த ஒரு இந்த பகுதியை பார்த்த உடனே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, oh my God he's a Buddha அப்படின்னு சொல்கிறார். இது யார் சொன்னான்னா பேராசிரியர் வெங்கட்ராமன் சொல்கிறார். அதுக்கு பிறகு நான் என்னுடைய Madurai Madurai புத்தகத்தில் கூட நாங்கள் போய் அங்கே உள்ள புகைப்படம் எடுக்கும்போது அதே அந்த அவர் சொன்ன அந்த பகுதியை நான் பார்த்தேன். என்னுடைய புத்தகத்துலேயும் அந்த படம், நாங்கள் Madurai Madurai புத்தகத்துலேயும் அந்த படத்தை நான் வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் யானைமலைக்கு போகும்போது கூட அங்கே ஒரு பாண்டி முனீஸ்வரர் கோயில், அங்கேயும் ஒரு முனீஸ்வரர் கோயில் இருக்கும். அந்த முனீஸ்வரர் மகாவீரர். இங்கே பாண்டி கோயிலில் இருக்கிற முனீஸ்வரர் வந்து புத்தர். ஆனால் நீங்கள் யானைமலையை ஒட்டி இருக்கிற அந்த முனீஸ்வரர் வந்து அவர் மகாவீரர். அந்த படமும் எங்களுடைய புத்தகத்தில் போட்டிருக்கிறோம். நம்ம இப்போ எல்லா எல்லா இந்த மாதிரி வழிபாட்டு தலங்களை மறுபடியும் நம்ம மாற்றணும்னு சொல்லும்போது அது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். நாங்கள் இன்னும் சொல்லப்போனால் twenty five years of civil service என்று சொல்லக்கூடிய அந்த நூலை எழுதினது வந்து ஏஎஸ்பி ஐயர் எழுதியிருந்தார். ஏஎஸ்பி ஐயர் வந்து பழைய டிஜிபி லக்ஷ்மி நாராயண் அவர்களுடைய மாமனார் அவர். அதே மாதிரி தூதராக வேலை பார்த்தார் ஏபி வெங்கடேஸ்வரன்ட்டு, நம்ம இந்திய இலங்கை தூதராக கூட அவர் வேலை பார்த்துருக்கிறாரு. ஏபி வெங்கடேஸ்வரன் ரொம்ப புகழ்பெற்ற தூதராக இருந்தார். அவருடைய அப்பா தான் அந்த ஏஎஸ்பி ஐயர். ஏஎஸ்பி ஐயரோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஹிஸ்டாரியன், சான்ஸ்கிரிட் ஸ்காலர். அவர் சான்ஸ்கிரிட்டில் ஒரு நிறைய மொழிபெயர்ப்புகள் வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர். முதல் வெள்ளையர் அல்லாத ஐசிஎஸ் அதிகாரியில் அவரும் ஒருத்தர். அவர் ஏஎஸ்பி ஐயர் வந்து புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, madurai மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, நாகப்பட்டினம் நீலாயதாட்சி ஆக மூன்று கோயில்களுமே புத்தருடைய தாயாருடைய கோயில்கள்னு சொல்கிறார் அவருடைய நூலில். ஆனால் இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று இந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் ஆக்ட் வந்த பிறகு, places of worship special provisions act வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சிக்கு இறங்குறதே அது ஒரு முட்டாள்தனமான விஷயம்தான். அது ஒரு ஆராய்ச்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் இருக்க முடியுமே ஒழிய அரசியல் நோக்கத்துக்காக அந்த ஆராய்ச்சியை வைக்கிறது வந்து ஒரு ஒரு அது முட்டாள்தனமான விஷயமா தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது அரசியல் ஆதாயங்களுக்காக தான் ஒரு சிலர் இதை வந்து குறிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ சமீபத்தில் இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் நடத்தின கூட்டத்தில் வந்து இது முழுக்க ஒரு மலையை வந்து இஸ்லாமியர்கள் கைப்பற்ற மாதிரி ஒரு ஒரு போலியான ஒரு இமேஜ் வந்து வெளியிடப்படுது. அது தப்பான ஒரு விஷயந்தான். நாங்களே லா காலேஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து படித்த அன்னையிலேருந்து இங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக நான் madurai யில் இருக்கிறேன். இது தொடர்ச்சியாக இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு நிறைய தடவை புத்தக வேலைகளுக்காகவும் மேலே நிறையா தடவை போயிருக்கிறேன். இந்த ஹில்லுடைய புத்தகத்தில் யூசுப் கான் தி ரெபல் கமாண்டன்ட் புக்கில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மலைக்கு, அது குறிப்பாக இந்த sikkandar தர்காவுக்கும் அந்த மசூதிக்கும் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் வருவாங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து வருடத்துக்கு முன்னாடி உள்ள அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். எண்பதுகள்லேயும் அதான் நிலைமை, தொண்ணூறுகள்லேயும் அதான் நிலைமை. இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு வேற எந்த அரசியலும் இல்லை. முன்னேற்ற அரசியலில் எங்கே அமெரிக்காவிலேருந்து கொத்து கொத்தா எல்லாரையும் வெளியேற்றி இந்தியர்களை வெளியேற்றுறாங்க, அதை பற்றி பேச முடியல. ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் சுடப்படுறாங்க. மத்திய அரசு தான் இதில் வந்து ஒரு ஒப்பந்தம், மீன் பிடிக்கிறதுக்கு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஒரு மீன் பிடிக்கிற ஒப்பந்தத்தை செய்தால் மட்டும்தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கிற பொது கடல் பகுதியில் மீன் பிடிக்க முடியும், அதை செய்ய முடியும். ஆனால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை விட்டுட்டு செய்யக்கூடாத ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தி அது மூலமாக அரசியல் லாபங்களுக்காக மட்டும்தான் இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையை வந்து கையாளுறாங்களே ஒழிய வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து இன்னும் இதை இன்னும் ஒரு அரசியல் உறுதியோட ஒரு பொலிட்டிக்கல் வில்லோட இதை ஹேண்டில் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். நிச்சயமாக அரசியல் வில்லோட இது ஹேண்டில் பண்ணப்படலை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஓரளவுக்கு ஃபயர் ஃபைட்டிங் மாதிரி தான் இதை வந்து செய்கிறாங்களே ஒழிய ஃபயர் ஃபைட்டிங் இல்லாமல் இதை இன்னும் ஒரு ஒரு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் வில்லோட இதை அணுக வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு கலவர சூழல் வர்றதுக்கான வாய்ப்பு எப்போ வரும்? நீங்கள் சரியான போலீஸ் வந்து காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா நிச்சயமாக ஒரு கலவர சூழல் வரும். காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா place of worship special provisions ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்னுடைய வழிபாட்டுத்தலம் அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணுறாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம இப்போ தான் பார்த்தோம், செவன்டீன் சிக்ஸ்டி ஃபோருக்கு முன்னாடி யூசுப் கான் கட்டியிருந்தாங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ கிட்டத்தட்ட இரநூற்றி எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலே ஆன பிறகு இது இந்துக்களோட வழிபாட்டுத்தலம்னு கேட்குறது it's an offence under the act. அதில் place of worship special provisions ஆக்டில் ஆறாவது பிரிவுப்படி மூணு வருஷம் வரைக்கும் தண்டனைக்குரிய குற்றம். ஒரு வழிபாட்டுத்தலம் இது எங்களோட இது அப்படின்னு கேட்குறதே, அதுக்கு முயற்சி அட்டம் பண்ணுறதே it's an offence. அப்போ இது எல்லாம் இதில் யார் யார் கேட்குறாங்களோ அவங்க மேலெல்லாம் இந்த ப்ரொவிஷன்ஸ் கீழே வழக்கு பதிவு செய்யப்படணும். அது மாதிரி ப்ரொமோட்டிங் எனிமிட்டி பிட்வீன் கிளாஸஸ், இப்போது நம்மளுடைய இந்திய தண்டனை சட்டத்தில் அது சாங்ஷன் இல்லாமலே பதிவு செய்ய முடியும் அந்த வழக்குகளை. அதனால் அந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதில் உறுதியான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதை எதிர்காலத்தில் இந்த மாதிரி சிக்கல்கள் இல்லாதபடிக்கு பார்க்க முடியும். மற்றபடி madurai யை பொறுத்த வரைக்கும் madurai யில் எந்த madurai யில் இருக்கிற மனிதர்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த மலை வந்து இது எங்களோட இதுன்னு கேட்கணும்னா அது சமணர்கள் தான் கேட்கணுமே ஒழிய மற்ற யாரும் ஃபஸ்ட்டு கிளைம் வந்து கேட்க முடியாது. வேணா அதிகபட்சம் அதுக்கு முன்னாடி இருந்த இங்குள்ள ப பழங்குடிகள் தொல்குடிகள் வந்து அதில் வந்து கோயில்கள் மற்ற அவங்களோட வழிபாட்டு தலங்களை வச்சுருந்துருக்கலாமே ஒழிய மற்றபடி இது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க இது என்னுடைய வழிபாட்டு தலம்னு சொல்கிறது அரசியலமைப்பு சட்டத்துக்கே விரோதமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். திருப்பரங்குன்றத்தில் பக்த muruga பக்தர்கள் வந்து ஒரு தவறான பிரச்சாரம் அவங்க மத்தியில் செய்யப்படுது. ம madurai யில் அப்போ யார் நம்புகிறாங்கன்னுலாம் நான் நினைக்கல.
ம்.
எல்லாருமே
அந்த பிரச்சாரம் அந்த அந்த முயற்சி எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன ஒரு காரணமா இருக்கும்னு நம்ம பார்க்கலாம்.
இல்லை பிரச்சனை அது இது வெரி ஆப்வியஸ். ரெண்டு வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போகுது.
ஆ.
இப்போது அவங்களுக்கு வேறு எந்த டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் ஒன்றுமே கிடையாது.
ம்.
என்ன டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இருக்குது? வந்து அறுபத்தி நாலு ரூபாய் டாலரு இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்த எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ளே தொ நூறு ரூபாய்க்கு மேலே தாண்டி போயிடும். அதனால் அவங்களுக்கு முன்னேற்ற முன்னேற்றத்திற்கான அரசியல் எதுவுமே இல்லை. அதனால் நிச்சயமாக இது இது ஒன்று தான் மக்களை பிளவுபடுத்தி அதில் ஏதாவது குளிர் காய முடியுமான்னு பார்க்குறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இந்த இன்டர்வியூ பண்ணி கொடுத்த ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் வந்து ஏதாவது டெவலப்மெண்ட்ஸ் இந்த இந்த தொடர்பான விஷயங்கள் இருந்தால் நம்ம தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து உங்ககிட்ட பேசுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.